கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 18வது வாரம் வியாழக்கிழமை. இயேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளை தாய் திருச்சபையானது புனித தோமினிக் சாமிநாதருடைய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இறைவனுடைய அழைப்பை ஏற்று துன்புறுகிற மக்களைக் கண்டு அந்த துன்பத்தில் அவர்களுக்கு உதவி செய்ய தன்னிடம் இருக்கின்ற அனைத்தையும் விட்டு கொடுக்க முன் வந்தவர். மேலும் தன்னோடு மற்ற சகோதரர்களை இணைத்து கொண்டு இறைவனுடைய அன்பை துன்புறுகிற மக்களுக்கு வெளிப்படுத்தி காட்ட தன்னையே முழுமையாக அர்ப்பணித்தவர். திருச்சபைக்கு எதிராக இருக்கின்ற தற்பறை கொள்கைகளை முறியடிக்க திருத்தந்தையால் நியமிக்கப்படுகின்ற பொழுது, வழிதெரியாமல் நின்று கொண்டிருக்கின்ற பொழுது, ஜெபமாலையை கையிலே ஏந்தி ஜெபி, அதன் வழியாக தப்பறைகளை வென்றெடுப்பாய் என்கின்ற அன்னையினுடைய சொற்களை கேட்டு ஜெபமாலையை அதிகமாக ஜெபித்தவர், ஜெபிக்க தூண்டியவர், அதன் வழியாக தப்பறைகளை முறியடித்தவருடைய விழாவின் இதனாலே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாமும் ஏழைகள் மீது எளியோர் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்க கனிவுள்ள இதயத்தை ஆண்டவர் நோக்கி கேட்போம். அதோடு கூட ஜெபமாலையை நம் கரங்களில் ஏந்தி ஜெபிப்பதன் வழியாக நம்மிலே இருக்கின்ற தீமைகளையும் நம்மை சூழ்ந்து இருக்கின்ற மனிதர்கள் இருக்கின்ற தீமைகளை முறியடிக்க ஜெபத்தின் வழியாக இறை துணையை நாடுவோம். புனித தோம்னிக்கே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவருமே உடன்படிக்கையின் மக்கள். நம்முடைய தேவன் உடன்படிக்கையின் தேவன் என்பது நமக்கு தெரியும். பழைய ஏற்பாட்டிலே கடவுள் தன் மக்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். அந்த உடன்படிக்கையின் அடையாளமாக வெவ்வேறு அடையாளங்களை அவர்களுக்கு முன்னிறுத்தினார். மேலும் அவர்கள் தவறிச் செல்கின்ற போதெல்லாம் தன் உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொண்டார். அதன் வழியாக அவர்களை அந்த உடன்படிக்கையின் மக்களாக வாழ வலியுறுத்தினார். இப்படி பழைய ஏற்பாட்டிலே ஆட்டின் இரத்தத்தை கொண்டும் வெளி அடையாளங்களை கொண்டும் உடன்படிக்கை செய்யப்பட்டது. அதுவே புதிய ஏற்பாட்டிலே புதிய உடன்படிக்கையாக மாற்றப்பட்டது. அந்த உடன்படிக்கையின் அடையாளமாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சிந்தப்பட்டது. இயேசுவின் இரத்தத்தினாலே நாம் ஒவ்வொருவரும் அவருடைய மக்களாக மாற்றப்பட்டிருக்கின்றோம். பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது தொடக்க நூல் 9 கடவுள் இஸ்ரேல் மக்களோடு நோவா வழியாக உடன்படிக்கை செய்து கொள்ளுவார். அப்படி அந்த உடன்படிக்கையின் வெளி அடையாளமாக இருப்பது, என் வில்லை வானத்தில் வைப்பேன், மீண்டும் தண்ணீரால் இந்த உலகை அழிக்க மாட்டேன் என்று வாக்குறுதி கொடுப்பார்.
தொடக்கம் 17ஆம் அதிகாரத்தில் படிக்கின்ற பொழுது கடவுள் ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்து கொள்வார். உன்னுடைய சந்ததி விண்மீனைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் இருக்கும் என்று சொல்லி அவருக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து அவரோடு உடன்படிக்கை செய்து கொள்வார். அந்த உடன்படிக்கையின் அடையாளமாக அவருடைய ஆண் மகள்கள் ஒவ்வொருவரும் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. விடுதலை பயனுள்ளை பார்க்கின்ற பொழுது கடவுள் மோயிசன் வழியாக ஹோரேபு மலையிலே உடன்படிக்கை செய்து கொள்ளுவார், கட்டளைகளை கொடுப்பார். அப்படி கட்டளை கொடுக்கின்ற பொழுது விடுதலை பயன் 34 இவ்வாறு சொல்லுவார், நான் உங்களோடு செய்து கொள்ள உடன்படிக்கையின் சட்டங்களை இந்த கற்களிலே பதித்து வை என்று சொல்லி அதை ஒரு அடையாளமாக மோசேவுக்கு கொடுப்பார். இப்படி இஸ்ரவேல் மக்கள் உடன்படிக்கை செய்து கொண்டவர் அந்த உடன்படிக்கையின் நிலைத்திருக்கும் விதத்திலே உடன்படிக்கை பேழையின் வழியாக அவர்களோடு தங்கி வாசம் செய்பவராக இருப்பார். அதன் வழியாக இறைவனுடைய அருளும் கிருபையும் அவர்களோடு இருந்ததாக விவிலியம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இப்படி இஸ்ரவேல் மக்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டு வெளி அடையாளங்களை ஒரு அடையாளங்களாக காட்டியவர் இன்றைய முதல் வாசகர் எரேமியா புத்தகத்தில் சொல்கிறார், நான் இஸ்ரவேல் மக்களோடு ஒரு புதிய உடன்படிக்கை செய்து கொள்ளுவேன். புதிய உடன்படிக்கை தேவைப்பட்டது. இஸ்ரவேல் மக்கள் பழைய உடன்படிக்கையை புறக்கணித்தார்கள், இறைவனை விட்டு விலகிச் சென்றார்கள். கடவுள் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு சொன்னது, நான் உங்கள் கடவுளாக இருப்பேன், நீங்கள் என் மக்களாக இருப்பீர்கள் என்று சொல்லி. ஆனால் இஸ்ரேல் மக்கள் கடவுளை புறக்கணித்து மாற்று தெய்வங்களை, வேற்று தெய்வங்களை, பொய் தெய்வங்களை தேடி ஓடினார்கள். அதன் வழியாக இறைவனோடு இருந்த உடன்படிக்கையை முறித்து கொண்டார்கள். இறைவன் உடன்படிக்கையின் வழியாக கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களும் இழந்தவர்களாக அடிமைத்தனத்திலும் துன்பத்திலும் நோயிலும் பஞ்சத்திலும் வீழ்ந்து போனார்கள். இப்படி இருக்கின்ற மக்கள் மீது இரக்கம் கொண்ட கடவுள் மீண்டும் அவர்களோடு ஒரு புதிய உடன்படிக்கை செய்து கொள்வேன் என்று சொல்லுகிறார். அந்த உடன்படிக்கையின் அடையாளமாக நான் அவர்களுடைய கடவுளாக இருப்பேன், அவருடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவேன், அதை நினைவு கூற மாட்டேன் என்று சொல்லுகின்றார். இதுவே அவர்களுடைய புதிய உடன்படிக்கையின் அடையாளமாக இருப்பது. இந்த அடையாளம் எங்கே வைக்கப்படுகின்றது? வெளியிலே கற்களிலோ வானத்திலோ அல்லது உடல் உறுப்புகள் அல்ல, மாறாக இதயத்திலே எழுதி வைப்பேன் என்று சொல்கிறார். அவருடைய இதயத்தோடு சொந்தம் கொண்டாடுபவனாக இருப்பேன், அவர் வாழ்நாள் முழுவதும் அதை நினைவு கூறும் விதத்திலே அவர் இதயத்திலே வைப்பேன் என்று சொல்லி புதிய உடன்படிக்கையை மனித இதயத்தோடு தொடர்புபடுத்தியதாக வைத்திருக்கின்றார். ஆம் அன்பு சகோதரமே, இதோ நம்மோடு உடன்படிக்கை செய்து கொண்ட கடவுள் நம் பாவங்களை மன்னிக்கின்றார், அதை நினைவு கூறுவதில்லை. அப்படி அந்த இறைவனுக்கு நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டுமெனில் நாம் செய்ய வேண்டியது என்ன? இன்றைய திருப்பாடலிலே சங்கீத ஆசிரியர் அழகாக பாடியிருக்கின்றார் தாவீது. என்னவென்று, தான் பாவம் செய்து நாத்தான் வழியாக இறைவனுடைய முன்னறிவிப்பை பெற்றுக்கொண்டவன், எச்சரிக்கை பெற்றுக்கொண்டவன், அவர் மனம் வருந்தி பாடிய பாடலாக, மனம் உருக்கத்தோடு ஆண்டவர் நோக்கி பாடிய பாடலாக, எதையெல்லாம் எனக்கு வேணும், எதையெல்லாம் நான் இழந்து விடாமல் இருக்க வேண்டும், எதை தெய்வமே இடம் எடுத்து விடாதே என்று சொல்லி உண்மையான ஒரு ஒப்பற்ற ஜெபமாக, மனத்துயரின் மன்றாட்டாக இந்த திருப்பாடலை தாவீது பாடியிருப்பார். அதுவே நம்முடைய ஜெபமாக, நம்முடைய மன்றாட்டாக அமைய வேண்டும். அவர் கேட்பது என்ன? கடவுளே, தூயதொரு உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். இதோ நான் பலவீனமானவன், உம்முடைய உடன்படிக்கையின் பிரகாரம் உம் இரத்தத்தினாலே, உம் திருமகன் இயேசுவின் இரத்தத்தினாலே என்னை தூய்மையாக்கி என்னுடைய உள்ளத்தை புதுப்படைப்பாக மாற்றிடுவீராக என்று சொல்லுகின்றார். அதோடு கூட இந்த இதயத்தை புதுப்பிக்கின்ற, என் உறவை இன்றும் என்றும் உம்மோடு வைத்துக் கொள்கின்ற தூய ஆவியால் என்னை புதுப்பியும், அந்த ஆவி என்னுள் அனுப்பி என்னை உமதாக மாற்றிக்கொள்ளும் என்று சொல்லி மன்றாடுகிறேன். தூய ஆவியால் இயக்கப்படுகின்றவர்களே கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்லி ரோமர் 8:15 சொல்லப்படுகின்றது. ஆகவே நாம் தூய ஆவியால் இயக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தாவீது மன்றாடுகின்றார். அதோடு கூட இதோ என் பாவத்தினாலே நான் உம்முடைய நிலையிலிருந்து நான் தள்ளிவிடப்பட்டேன், மீண்டும் எனக்கு அந்த அருளை கொடுப்பீராக, உம்முடைய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதே. எனில் தூய ஆவி இல்லையெனில் அசுத்த ஆவி ஆட்கொள்ளப்படுவேன், நான் மீண்டும் உடன்படிக்கைக்கு புறம்பாகச் செல்வனாகவே என்னை உடன்படிக்கை நிலைத்திருக்கச் செய்கின்ற உம்முடைய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதே என்று சொல்லுகின்றார். மேலும் இதோ என் பாவத்தினாலே, என் குற்றங்களினாலே நான் மகிழ்ச்சி இழந்து, அமைதி இழந்து, சந்தோஷத்தை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் உம்முடைய மகிழ்ச்சியை எனக்கு அளித்தருள்வீராக, உம்முடைய மீட்பின் மகிழ்ச்சி எனக்கு அளித்தருவீராக, உம்முடைய மீட்பின் சந்தோஷத்தை எனக்கு கொடுத்திடுவீராக என்று சொல்லி தாவீது மன்றாடுவதாக இருக்கின்றது. எதற்காக இதை கேட்கின்றார்? ஆண்டவரே, இதை நான் அனுபவிக்கின்ற பொழுது என்னைப் போல பலவீனமாக இருக்கின்ற மனிதர்கள், குற்றத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள், குறைபாடோடு இருக்கிற மனிதர்களுக்கு உம்முடைய அன்பை எடுத்துச் சொல்லி அவர்களையும் உமது அன்பில் நிலைத்திருக்க செய்வதற்கு எனக்கு அந்த அனுபவத்தை தாரும் என்று சொல்லி தாவீது கேட்பதாக இருக்கின்றது. அடுத்ததாக அவர் சொல்வது என்ன? நான் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் குற்றம் செய்துவிட்டு இந்த பலியை செலுத்தினால் போதும், இந்த காணிக்கை செலுத்தினால் போதும், இந்த நடைபயணம் மேற்கொண்டால் போதும், அல்லது இந்தந்த காரியங்களை கோயிலுக்கு செய்தால் என் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற அந்த தவறான எண்ணத்திலிருந்து என் வாழ்வை மாற்றி போட்டு என்னுடைய நொறுங்கி இதயத்தை எதிர்பார்க்க நீர் என்பதை உணர்ந்து கொண்டு என் இதயத்தை உனக்கு ஒப்பு கொடுக்கின்றேன் என்று சொல்லி உண்மையான நிலையை தாவீது எடுத்துச் சொல்வதாக இருக்கின்றது. ஆகவே அன்பு சகோதரமே, இன்றைய வார்த்தையின் வழியாக இறைவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற வாதம், நம்மோடு இயேசு கிறிஸ்துவின் வழியாக, இயேசுவின் இரத்தத்தின் வழியாக புதிய உடன்படிக்கையை கடவுள் செய்திருக்கின்றார். அந்த உடன்படிக்கை நம் உடலை சார்ந்ததல்ல, நம்முடைய உள்ளத்தை சார்ந்தது, நம் இதயத்தை சார்ந்தது, நம் ஆன்மாவை சார்ந்தது. நம் ஆன்மாவோடு இறைவனோடு சொந்தமாக்கிக் கொள்ளுவோம். அப்பொழுது வாழ்கின்ற பொழுது தாவீது மன்றாடியதை போலவே இதையே நம் ஜெபமாக, மனத்துயரின் மன்றாட்டாக, மனமாற்றத்தின் வெளிப்பாடாக அமைந்து, ஆண்டவரே உம்மோடு இருக்கின்ற உடன்படிக்கை நிலைத்து நிற்க உம்முடைய ஆவியை கொடும், அதை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும், புதுப்பிக்கும் ஆவியை என்னுள் கொடுத்து ஒவ்வொரு நாளும் என் உறவை உம்மோடு புதுப்பித்துக் கொள்ளும், தாழ்வுற்று நொறுங்கிய இதயத்தை எனக்கு கொடுத்து உம்மை நோக்கி பார்க்க, உம்மோடு இணைந்து வாழ, அந்த அனுபவத்தின் வழியாக பிறரையும் உம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கின்ற கருவியாக என்னை பயன்படுத்தும் என்று சொல்லி ஆண்டவர் நோக்கி மன்றாடுவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய ஜெபம்: கடவுளே, தூயர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். அன்பின் ஆண்டவரே, உம்முடைய அருட்கரம் இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் இருக்கட்டும். அவர்கள் நிலைகளிலே அவர்களுக்கு தேவையான ஆசீர் பொழிவதாக இருக்கட்டும். உம்முடைய கிருபையும் சமாதானம் அவர்கள் வாழ்விலே தங்குவதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
அடைக்கலம் தருகின்ற நாயகனே, அருள்மழை பொழிகின்ற தூயவனே, அடைக்கலம் எனக்கு நீ அல்லவோ, அன்புக்கு நீ ஒரு தாயல்லவோ. அடைக்கலம் தருகின்ற நாயகனே, அருள்மழை பொழிகின்ற தூயவனே, அடைக்கலம் எனக்கு நீ அல்லவோ, அன்புக்கு நீ ஒரு தாயல்லவோ, அன்புக்கு நீ ஒரு தாயல்லவோ.